நம்ம பழங்கால இந்தியாவில் வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் நமக்கு விட்டுட்டு போன பொக்கிஷங்கள்ல ஒன்னான கஜசாஸ்திரம் அப்படின்ற பழங்கால நூலை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிமு ஐந்தாம் நூற்றாண்டுல இருந்து கிமு ஆறாம் நூற்றாண்டுக்குள்ள, அதாவது இன்னையில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பாலகாப்பியர் அப்படின்ற முனிவரால் எழுதப்பட்டதா சொல்லப்படுற இந்த கஜசாஸ்திரம் அப்படின்ற நூல்ல இன்னைக்கும் நம்மள நாமே அட்வான்ஸ் சிவிலைசேஷன் சொல்லிக்கிற நம்மளால கூட யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு யானைகளை பற்றின தகவல்களை புட்டு புட்டு வைக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்துல இருந்தே யானைகள்ல மொத்தம் எத்தனை வகைகள் இருக்கு, அந்த வகைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒவ்வொரு வகையான யானைக்கும் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு, எந்தெந்த வகையான யானைகளை எந்தெந்த டைமிங்ல கேப்சர் பண்ணணும், வெவ்வேறு வகையான யானைகளோட உணவு முறை, யானைகளை வேலைக்கு எப்படி ட்ரெயின் பண்றது, போருக்கு எப்படி ட்ரெயின் பண்றது, யானைகளோட கம்யூனிகேட் பண்றதுக்குன்னு தனியான முறையான யானைகளோட மொழி மற்றும் யானைகளுக்கு எந்தெந்த மாதிரியான வியாதிகள் வரும், அதை எப்படி குணப்படுத்துறதுன்னு யானைகளுக்குன்னு தனியான மருத்துவ முறை, இப்படி யானைகளை பத்தின ஒட்டுமொத்த தகவல்களையும் குறிப்பிடப்பட்ட இந்த நூல் இன்னைக்கும் அவைலபிளா தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி யானைகளை பத்தின இவ்வளவு நாலேஜோட இருந்த நாம இன்னைக்கு யானைகளை வெறும் கோயில்ல மட்டும்தான் பாக்குறோம். தமிழரோட வரலாற்றை தொடர்ந்து தெரிஞ்சுக்க மிஸ்டர் இந்தியன் பாட்காஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.